தன் முதல் வெற்றியை பதிவு செய்தது வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸே சொல்லலாம். என்னப்பா சொல்கிற, ஜெயிச்சிட்டாங்களா, அப்பாடா பாண்டியா தப்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ரொம்ப நாள் கழிச்சு, ஏன்னா தொடர் தோல்வி தொடர் கான்ட்ரவர்சியை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க டெல்லி கூட நடந்த மேட்ச்சில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ரோஹித்தும் இஷானும் ஆடினாங்க. ரெண்டு பேருமே நல்லா ரெஸ்பான்சிபிளாக ஆடினாங்கன்னே சொல்லலாம். 27 பாலுக்கு 49 ரன் ரோஹித், இந்த பக்கம் 23 பாலுக்கு இவர் ஒரு 42 ரன். என்ன ஒன்று, ரெண்டு பேருமே 50 அடிக்காமல் அவுட் ஆயிட்டாங்க. அது ஒரு வருத்தம் மும்பை ஃபேன்ஸுக்கெல்லாம். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சூரியகுமார் யாதவ் டக் அவுட் ஆகிறாரு. என்னங்க சொல்றீங்க? ஆமாம், சூரியகுமார் யாதவ் மேட்ச்ல இருந்தார். ஆமாம், இருந்து இவர் இப்படியே தோத்துட்டு இருக்காங்க, சூரியகுமார் யாதவ் தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்தார். சூரியகுமார் யாதவே யாராச்சும் காப்பாற்றணுன்ற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடிட்டு போயிட்டாரு. அதை தொடர்ந்து பாண்டியா அவர் வந்து ஒரு ஓடிஐ இன்னிங்ஸ் 33 பால் 39 ரன் அடிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா பின் வரிசையில் வந்த திலக் வர்மாவும் பெருசாக ஜொலிக்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டிம் டேவிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் செப்படும் வெளுத்து வாங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 ரன் 29 பாலுக்கு. இந்த மனுஷன் வந்து 10 பாலுக்கு 39 ரன்னுங்க. அதுவும் கடைசி ஓவர்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அந்த கடைசி ஓவர் மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திருந்தாங்கன்னா டெல்லிக்கு பெரிய வாய்ப்பு இருந்தது ஜெயிக்கிறதுக்கு. ஸோ ஓவராலாக டார்கெட்டை 234 வந்து அடித்தாங்க. 235 எடுத்தா வெற்றி அப்படின்ற மாதிரி வந்தாங்க. வார்னர் பயங்கரமாக ஆடுவார்னு எதிர்பார்க்கும்போது 10 ரன்ல அவர் காலி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போரலும் வந்து பார்த்தீங்கன்னா பிருத்திவிஷா, குட்டி ஷேவாக் என்று அழைக்கப்படும் பிருத்திவிஷா, அவர் நல்ல இன்னிங்ஸ் ஆனார். ஒரு 66 ரன் ஆடினார். இவர் ஒரு 40 ரன் கிட்ட ஆடினார். ரெண்டு பேரோட சூப்பர் நாக் யாருன்னா ஸ்ட்ராப்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா 25 பாலுக்கு மனுஷன் 71 ரன் வெளுத்து வாங்கிட்டாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பத்துமான்னு கேட்டிங்கன்னா அந்த இமாலய டார்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே கம்மியாயிருச்சு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஓவராலாக 20 ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி கேபிட்டல்ஸால் 205 ரன் தான் எடுக்க முடியுது. 20 29 ரன் வித்தியாசம் தோத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கடைசி ஓவர் தாங்க மேட்சை திருப்பி விட்டுச்சு. ஏதோ திருப்பி விட்டுதோ என்ன திருப்பி விட்டுதோ, நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Mumbai Indians தன் முதல் வெற்றியை பதிவு செய்தார்கள். மும்பை ஃபேன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.